DUEL DAILY NEWS நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு கோம்பை தேர் திருவிழாவினுடைய மூன்றாம் நாள். முத நாள் வந்து தேரை அடிபெயர்த்து நகர்த்தி நிறுத்தின நிகழ்வு நடந்துச்சு. இரண்டாம் நாள் வந்து தேர் இருந்த இடத்துல இருந்து பெருமாள் கோயிலுக்கு வந்து தேரை இழுத்து செல்லப்பட்டது. அடுத்ததாக மூன்றாவது நாள் பெருமாள் கோயிலிருந்து திரும்பியும் தேர் இருந்த இடத்திற்கே வந்து நிறுத்தப்பட்ட நிகழ்வு. எனக்கு தெரிஞ்சு இந்த தேருக்கு தான் இத்தனை மக்கள் கூட்டத்தை வர வைக்கிற, அதுவும் மனநிறைவு சந்தோஷத்தோட வர வைக்கிற ஒரு சக்தி இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த தேர் திருவிழாவில் தேரை அடிபெயர்த்து நகர்த்துறதா இருக்கட்டும், இங்கேருந்து கோயிலுக்கு கொண்டு போகிறதா இருக்கட்டும், கோயிலேருந்து மறுபடியும் இங்கே கொண்டு வரதா இருக்கட்டும், ஜமீன்தாரை அவர் வீட்டிலேருந்து அழைச்சிட்டு வர்றப்ப தெருவெல்லாம் நடந்து வர சந்தோஷம் இருக்கே, மாபெரும் சந்தோஷம். அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்த ஜமீன்தார் வந்து மற்ற ஜமீன்தார்கள் மாதிரி இல்லாமல் மக்களோடையே நான் நடந்து வரேன், எதுக்கு நான் மேலே தனியாக நின்று மக்களை இழுக்க சொல்லணும், ஜமீன்தாரான நாங்கள் தான் மக்களுக்கு உதவி செஞ்சு தேரை இழுக்கிறதுக்கு உதவி செய்யணும்னு அவர் மக்களோட மக்களாக வந்து நடந்து வந்தார். இந்த நிகழ்வை பார்க்கும்போது மனசில் ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. பொதுமக்களுக்கும் ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. நடந்து வரப்போ த நம்ம பொதுமக்கள்லாம் ஜமீன்தார்கிட்ட ஒரு கோரிக்கையெல்லாம் வச்சாங்க. ஆனால் என்னமோ ஜமீன்தாரை பொதுமக்கள்லாம் ஐ ஜமீன்தாரை பார்த்துட்டோம், கை காட்டிட்டோம், ஆஹா நம்ம கூட நடந்துட்டார் பேசிட்டான்னு சொல்கிறப்ப, ஆனால் ஜமீன்தார் எனக்கு வந்து இந்த மக்களோட சந்தோஷம்தான் எனக்கு சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மக்களை பார்க்குறதுல வந்து அவர் நிறைய சந்தோஷப்பட்டார். மக்கள் வந்து ஜமீன்தாரை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷப்பட்டாங்களோ இல்லையோ, ஜமீன்தார் இத்தனை மக்களை பார்த்ததுல ரொம்பவே சந்தோஷப்பட்டார். இப்போ நீங்கள் பார்க்குற காவல்துறையினர் வந்து மூன்று நாள் தேர் திருவிழாப்பையும் தங்களுடைய அர்ப்பணிப்போடு அவங்க பணியை செஞ்சாங்க. இவங்க செஞ்சவங்களுக்கு டியூல் டெய்லி சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம்.
இப்போ வந்து மூன்று நாள் வந்து தொடர்ந்து நிகழ்வு நடக்கிறது. இதில் காவல்துறையும் சரி, தீயணைப்புத்துறை, மின்வாரியத்துறை அனைவரும் வந்து சிறப்பாக பணியாற்றினாங்க. இப்போ வந்து இந்த தேரில் வந்து சிறப்பாக கடவுளோட அருளால் வந்து எப்படி நம்ம வந்து மக்கள்லாம் உற்சாகமாக கொண்டாடினாங்களோ அது மாதிரி வந்து இருப்பிடம் வந்துருச்சு. இன்னும் ஒரு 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 இருபது அடி ஏறிச்சுன்னா தேர் வந்து சிறப்பான ஒரு இடத்துல வந்து நின்றோம். அந்த நிகழ்வை நம்ம வந்து பா பார்த்துக்கிட்டு இருக்கோம். தேர் வந்து நிலைக்கு தேர் வந்து நிலைக்கு வந்தோடனே எப்போ வந்து சமீன்தார் வந்து இதை எப்படி துவக்கி வச்சாரோ அதே போல் வந்து சமீன்தார் வந்து மேலே ஏறி சாமி கும்பிட்டு பாருங்க. சாமி சமீன்தாருக்கு வந்து உற்சாகமான வரவேற்பு அளிக்கப்படுகிறது.
இப்போ வந்து நம்ம பார்க்குறது வந்து காவல்துறை. காவல்துறையினர் வந்து தங்களுடைய பணியை வந்து சிறப்பாக வந்து நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம், நிம்மதியான ஒரு பணியை வந்து செஞ்சிட்டோம்ன்றதில் ஒரு திருப்தியில் இருக்காங்க. அதனால வந்து மறுபடியும் இவங்களும் போய் தன்னுடைய பணியை வந்து நிறைவாக செஞ்சதுக்கு அந்த தேர் திருவிட்ட போயிட்டு வந்து கம்பராய பெருமாளை வந்து வணங்கி விட்டு சொல்லி இப்போ பெருமகிழ்ச்சியோட நிம்மதியாக வந்து கிளம்புறாங்க. அந்த பார்த்துக்கோங்க காவல்துறையினுடைய சந்தோஷத்தையும். இப்போ நம்ம வந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறது வந்து அந்த தேர் அந்த இடத்துல இந்த பத்தடி தூரத்தில் இருக்குது. அந்த படிக்கட்டுக்கிட்ட வந்து நின்னோடனே வந்து நிலையாக வந்துடும்.
இப்போ வந்து பார்க்குறது வந்து தேவேந்திர குல சமுதாயத்தினோட முக்கிய பொறுப்பாளர் மரியாதைக்குரிய பேரரசு அவர்கள் வந்து இந்த தேர் இழுக்க ஆரம்பிச்சதுலேருந்து தேரில் வந்து ஒரு முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க.
அதுக்கு வந்து முன்னாடி இருக்கிற அவர் வந்து இந்த படியை சேர்ப்பார். கீழே இருக்கிறதுல வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, பின்னாடி வந்து சக்கரத்துக்கு வந்து அந்த சங்கக்கட்டை போடுறதுக்கு தேவேந்திர குல சமுதாயமும், முன்னாடி இப்போ நம்ம இந்த பார்க்குறோம் பார்த்தீங்களா, அந்த சிவப்பு கலரு இந்த அந்த ப- பணியை எல்லாம் போட்டிருக்கிறவங்கெல்லாம் போயர் சமுதாயத்தை சேர்ந்தவங்க.
மிக்க மகிழ்ச்சி விழா கமிட்டிக்கு.
தேருக்கு பின்னாடி சக்கரத்தில் இந்த சமுதாய சமுதாயம் வந்து தேவேந்திர சமுதாயம் தேருக்கு முன்னாடி முன்னாடி சக்கரத்தில் திருப்புறதுக்கான கட்டை சமுதாயம் வந்து கோயில் சமுதாயம் வந்து அவங்க முன்னாடி சக்கரத்துலையும் இந்த தேருக்கு முன்னாடி சக்கரத்துலையும் தங்களுடைய பணியை வந்து சிறப்பாக நிறைவேற்றிட்டு வராங்க.
இவங்களுக்கு வந்து அந்த தேர் வந்து திருப்புறது வந்து கட்டை போடுறத பார்த்தீங்களா, இவங்களே வந்து அந்த முன்னாடி சக்கரத்துக்கு வந்து அஹ், கட்டை போடுறதுக்கான வந்து ஆயத்தமாக இருக்காங்க. இவங்களுக்கு அதோட ஒத்துழைப்பு. போயர் சமுதாயம் வந்து அந்த கட்டை ஒடிக்கிறதுக்கு அந்த ஏணி படிக்கட்டை திருப்புறதுக்கு ஆயத்தமாகிக்கிட்டு இருக்காங்க. இந்த நிகழ்வை வந்து இப்போ நம்ம வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த கொடியை வச்சுட்டாரு, இந்த தேரை தள்ள போறாரு பாருங்க, இப்போ தள்ளிடுவாங்க.
அந்த நிகழ்வு வந்து நம்ம வந்து இப்போ பார்க்கலாம்.
ஏறிட்டாங்களா? ஏறிட்டாங்க. அந்த இதை வச்சு இப்போ அப்படி தள்ளி அந்த நிலையான இடத்துக்கு இந்த கொண்டு போகிறாங்க.
வேலைக்கு வந்து முன்னாடி எந்த பயிற்சியுமே இல்லாம அவங்களுடைய கலை திறனை பயன்படுத்தி இவ்வளவு இந்த மனசுல எந்த இடத்துல நிற்கணும், எந்த இடத்துல தள்ளி
இந்த நிகழ்வை இந்த டியூல் டெய்லி நியூஸ் மூலமாக வந்து உங்களுக்கு வந்து காமிக்கிறதுக்கும் எங்களுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாகவும் மிக்க மகிழ்ச்சியாகவும் இருக்குது. இப்போ பாருங்க, அந்த கட்டை ஒடிஞ்சிடாம அது இதே மாதிரி வந்து அஹ், இந்த ஒரு கட்டை வந்து பழுதடைஞ்சாலும் இன்னொரு வந்து இதே மாதிரி கட்டை வந்து தேரில் வச்சுருப்பாங்க.
அவங்களுடைய குழு கலை திறனை ரொம்ப சந்தோஷமாவும் ஆ- ஆச்சரியமாவும் இருக்கு.
உண்மைதாண்டி அது. தேரோட்டம் வெற்றிகரமா வந்து தேர் வந்து காரணமா
இந்த தேர் வந்து நிலையான இடத்துக்கு வந்து அனைவருடைய முகத்திலையும் வந்து நிம்மதி, அதாவது சந்தோஷம், அதாவது உற்சாகம். அது எப்படி வந்து வார்த்தையால் சொல்கிறதுன்னு தெரியல. அவ்வளவு அவங்க முகத்தை பார்த்தாலும் சரி, செயல்களை பார்த்தாலும் சரி, அவ்வளவு சிறப்பாக மகிழ்ச்சியாக கடல் அந்த மக்கள் வெள்ளம், அதாவது மகிழ்ச்சி வெள்ளத்தில் இவங்கெல்லாம் வந்து காட்சி அளிக்கிறாங்க. ஏன்னா தங்களுக்கு கொடுக்க கொடுக்கப்பட்ட கடமைகளை வந்து சிறப்பாக செயல்படுத்திட்டோம், நம்ம நிறைவேற்றிட்டோம். கடவுளுக்கு வந்து நம்ம வந்து அஹ், அவர் நினைச்சதை நம்ம வந்து பணியை நம்ம வந்து செய்யறதுக்கு ஒரு கடமைப்பட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. வேறு தள்ளிட்டாங்களா? கரெக்டாக அந்த படி வந்து எங்கே மிஞ்சுதோ அந்த இடத்துல போய் கரெக்டாக மிஞ்சும். இது எல்லாமே வந்து கடவுளோட அருள் தான். பார்த்தீங்களா, முன்னாடி நிற்கிறவங்க அந்த கோயன்மார், கோம்பை சேர்ந்தவங்க அந்த கோயன்மாரை வந்து அந்த முன்னாடி வந்து கட்டையை திருப்பி கரெக்டாக கொண்டு போய் சேர்ப்பாங்க.
இந்த சந்தோஷத்துக்கு வந்து என்ன காரணம் இருக்குது? இது வந்து இந்த எல்லா இந்த கோம்பை கிராம மக்களே வந்து, அதாவது வந்து இந்த தேர் தளத்தில் இருக்கிற மண்டபப்படி வாங்குற ஒவ்வொரு சமுதாய மக்களுமே வந்து தங்களை அர்ப்பணிச்சுக்கிட்டு, அதாவது வந்து இந்த தேர் திருவிழாவை எப்படியாவது வெற்றிகரமாக இருக்கணும்.
அவர்களுக்கும் டியூல் டெய்லி சார்பாகவும் இந்த தேவேந்திர சமுதாயத்திற்கும் டியூல் டெய்லி சார்பாகவும் ரொம்ப நன்றியையும் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
இந்த பார்த்தீங்கன்னா இந்த உற்சாகமே வந்து தங்களுடைய பணியை வந்து சிறப்பாக செஞ்சுட்டோன்றதுக்காக ஒரு ஆனந்தம், ஒரு உற்சாகத்தில் தான் இந்த மாதிரி கை தட்டுறது, ஆட்டம் போடுறது, துண்டு வீசுறது எல்லாமே தங்களுடைய வந்து ஒரு நிம்மதியான தேர் இருக்குது.
இந்த உற்சாகமாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, தேர் நிலையாக வந்து சிறப்பாக வெற்றிகரமாக தங்கள் வேண்டுதல் நிறைவேறணும்னு வந்து நிப்பாட்டிருந்து வந்து சொன்னாங்க.
கடவுள் நமக்கு வந்து துணை இருக்கிறாரு வந்து இப்போ நம்ம வந்து பார்க்குற அந்த கைதட்டுறது மேலே இருந்து வாழைப்பழத்தை கொண்டு போவாங்க.
அதுலேருந்து அந்த மூன்று நாளாக வந்து அந்த வாழை தார் வந்து தேரில் இருந்துச்சு.
அது நமக்கு அதிர்ஷ்டம் கொடுக்கும்.
அதுலேருந்து அந்த கனிகளை வந்து எடுத்து எல்லாம் போடுவாங்க. அந்த கனி நம்ம கையில் கிடைச்சாலே ஒரு அதிர்ஷ்டம் தான் நமக்கு. மக்கள் பக்தர் இங்கே பார்த்தீங்களா, அந்த வாழைப்பழம் வந்து நம்ம மேலே விழுவாதா அப்படின்ற ஒரு ஏக்கத்தில் அதை பிடிக்கிறாங்க. இப்போ நம்ம வந்து பார்க்குறது வந்து பின்னாடி சக்கரத்தில் தேவேந்திர சமுதாயமும் முன்னாடி சக்கரத்தில் வந்து அந்த போயர் சமுதாயம் பார்த்தீங்களா,
எவ்வளோ ஒற்றுமையாக, எவ்வளோ சந்தோஷமாக, அண்ணே இங்கிட்டு வாங்க, நீங்கள் இங்கே தள்ளுங்க, நாங்கள் அப்போ ஒற்றுமையாக சேர்ந்து ஊர் ஊர் தேர் இழுக்கணும்னு சொல்லி அந்த ஒரு எடுத்துக்காட்டாக அவங்கள பார்க்குறதுக்கே வந்து ஒரு மகிழ்ச்சியான நிகழ்வாக வந்து இருக்கும். அவர்களுக்கு வந்து எங்கள் டியூல் டெய்லி சார்பாகவும் ரொம்ப நன்றி, பாராட்டு, வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அந்த மக்கள் வந்து உற்சாகம், அந்த சந்தோஷம், மகிழ்ச்சி அதெல்லாம் பார்த்துட்டு பாருங்கள். அதை காட்டிலும் வந்து இந்த காவல்துறைக்கு தங்களுடைய பணியை வந்து நிறைவாக செஞ்சதுக்காக அவங்களே வந்து சந்தோஷப்படுத்துகிறாங்க. இந்த தேர் திருவிழா வந்து இது போல் வந்து சிறப்பாக நடக்கணும்னு சொல்லி இங்கே நிற்கிற லட்சக்கணக்கான மக்களுடைய வேண்டுதலாக இருக்கணும்னு சொல்லி நாங்கள் நினைக்கிறோம். அதுபோல் வந்து குடும்ப குடும்பம் வந்தவங்க, வெளியூர்லேருந்து வந்தவங்க, பக்கத்து கிராமத்துலேருந்து வந்தவங்க, இப்போ இந்த தேர் வந்து நின்னோன்னே அடுத்து வந்து அந்த ஒம்பது மண்டபப்படி கொடுத்து, அதாவது அந்த ஒம்பது மண்டபப்படி எதுக்கு கொடுத்துருக்காங்கன்னா அந்த வாகனம் உள்ளவங்களுக்கு மட்டும் அந்த மண்டபப்படி. அந்த மண்டபப்படி போக தேர் வந்து இந்த இடத்துல வந்து நின்ன பிறகு ஒவ்வொரு சமுதாயம் வந்து ஒவ்வொரு சமுதாயமாக வந்து மண்டபப்படி வந்து நடத்திக்கலாம்னு சொல்லி அதுக்கு அனுமதி கொடுத்துருக்காங்க. அந்த மண்டபப்படி அப்போ வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சமுதாயத்தின் சார்பாக வந்து எல்லாருமே வந்து வணங்கிக்கலாம். இந்த தேரை வந்து வணங்குறதுக்கோ சமுதாய பெருமா திருமலாய பெருமாளோ வணங்குறதுக்கோ யாருக்கும் எந்த விதமான ஒரு தடை கிடையாது. எல்லாருமே வணங்கிக்கலாம். அந்த குறித்த அந்த அவங்களுக்கு ஒதுக்கப்பட்ட டயத்துலையும் அந்த குறித்த நாள்லையும் அவங்க வந்து வணங்கிக்கலாம். அந்த நிகழ்வை வந்து அடுத்து நம்ம வந்து பார்ப்போம். நம்ம வந்து இப்போ வந்து தொடர்ந்து அடிவேற்றத்துலேருந்து தேர் வந்து இரண்டாம் நாள் நிகழ்வு, இன்றைக்கி மூன்றாம் நாள் நிகழ்வும் வந்து பார்த்துருக்கோம். இதை வந்து டியூல் டெய்லி சார்பாக வந்து உங்களுடைய பார்வைக்கு நம்ம வந்து கொண்டு வந்ததுக்கு அந்த இறைவனுக்கும் வந்து நாங்கள் வந்து எங்கள் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
நம்ம வந்து ஒரு உற்சாகமாக நமக்கு வந்து ஒரு சந்தோஷமான செய்தி என்னன்னு கேட்டால், இப்போ நம்ம அந்த நாலு பேர் அஞ்சு பேர் நிற்கிறதுல வந்து உள்ளூராக இருந்தாலும் தம்பி கொடியார் வந்து நம்ம தம்பி சின்ன வயசுலேருந்து நம்ம கூட இருந்தவர், இப்போ வந்து ஆசிரியராக பணி செய்கிறாரு. அவரை வந்து இந்த தேர் திருநாளில் வந்து சந்திச்சதுக்கு டியூல் டெய்லி சார்பாக ரொம்ப சந்தோஷப்படுறோம். இப்போ நான் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறது வந்து மின்வாரியத்துறையோட ஏடி மரியாதைக்குரிய ராஜ்மோகனை பார்க்குறோம். அதை இவங்களுடைய பணி வந்து நம்ம நேற்று சொன்னோம். ஏன்னு கேட்டால் எல்லாருமே தேர் திருவிழா வந்து காண வந்திருப்பாங்க. அந்த தேர் திருவிழாவை பார்த்துட்டு அவங்க வந்து அவங்க வேலையை பார்த்துட்டு போயிருப்பாங்க. ஆனால் எல்லா மக்களும் வந்து கரண்ட் இல்லாமல் வந்து இருட்டில் வந்து மூழ்கிடக்கூடாதுன்றக்காக தேர் கொஞ்சம் இருபது அடி நகர்ந்தோடனே தங்களுடைய பணியை வந்து போஸ்ட்டில் ஏறி மின் இணைப்பு கொடுத்துக்கிட்டு இருந்ததை பார்த்தோம். அதுக்கு முக்கிய காரணம் வந்து மின்வாரியத்துறை. அவர்களுக்கு டியூல் டெய்லி சார்பாக வந்து ரொம்ப நன்றியை தெரிவிக்கிறோம். இப்போ நம்ம வந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறது மரியாதைக்குரிய காவல்துறை சார்பு ஆய்வாளர் அவர்கள் வந்து இவர் வந்து யூனிஃபார்மில் இருந்தாலும் இல்லாட்டி மக்கள் சேவையில் வந்து சிறப்பாக வந்து பார்ப்பாங்க. இந்த மூன்று நாள் இவரோட அர்ப்பணிப்பு வந்து இந்த மக்களுக்கு வந்து எவ்வளோ பற்றி பயன்பட்டுன்றதுக்காக டியூல் டெய்லி சார்பாக இவருக்கு வந்து நம்ம நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
கடந்த மூன்று நாளாக வந்து கோம்பை தேர் திருவிழாவிற்கு வந்து DUEL DAILY சார்பாக வந்து காணொலி எடுத்துக்கிறதுக்கும் எங்களுக்கு வந்து ஒத்துழைப்பு தந்த அனைத்து சமுதாயத்திற்கும் இந்த தேர் க கமிட்டிக்கும் மரியாதைக்குரிய கார்த்திகேயன் சாருக்கும் சமீந்தாருக்கும் DUEL DAILY சார்பாக நன்றியை தெரிவித்து.